வணக்கம். அடுத்த டாபிக் வந்து தமிழ்நாடுகளில் சாதி அடிப்படையிலான matrimony-களை தடை செய். ஒரு பக்கம் நம்ம சாதி ஒழிப்பு அப்படின்னு பேசிகிட்டே இருக்கிறோம், கலப்பு திருமணங்களை ப்ரொமோட் பண்ணுறோம், அதற்கான உரிமைகள், அவர்களுக்கான உரிமைகள், அவர்களுக்கான பிரதிநிதித்துவம் எல்லாம் வேணும்னு கேட்குறோம், அவங்களுக்கான பாதுகாப்பை சமூகம் சமூகமும் சட்டமும் உறுதி செய்யணும்னு போராடுறோம். இன்னொரு பக்கம் இதுக்கு எதிரான ஒரு எதிர்நிலையில் இருக்கக்கூடியவங்களும் அதே அளவு தங்களுடைய சித்தாந்தங்களை முன்னிறுத்தக்கூடிய நிறுவனம் மையத்தை கட்டமைச்சிட்டே வராங்க. ஸோ இவ அப்படி ஒரு கட்டமைக்கப்பட்ட நிறுவனம் தான் இன்றைக்கி வரக்கூடிய கவுண்டர் சாதி matrimony dot com, Sathi matrimony dot com, Thevar Sathi matrimony dot com, இசை வெள்ளாளர் matrimony dot com, பிள்ளை சமூக மேட்ரிமோனி, இப்படியெல்லாம் இருக்குது. மேட்ரிமோனியில் இது மாதிரிலாம் இருக்குது. பேரோட இந்த சாதிக்காரங்க மட்டும் புக் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ ரூம் புக் பண்ணுற மாதிரி இருக்குது பார்க்குறக்கு. ரொம்ப ஆக்வர்டாக, ரொம்ப அசிங்கமாக, ரொம்ப வல்கராக இருக்குது இந்த மாதிரியான ப்ரொமோஷன்ஸ் கொடுக்குறது. சில இப்போ சௌமியா ராமதாஸ் எல்லாம் சமீபத்தில் ஒரு தேர்தலை ஒட்டி ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா, நம்ம சாதி பசங்களை தான் நம்ம பொண்ணுங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு. யார்? மருத்துவர்கள் குடும்பத்திலேருந்து வராங்க. அவங்க இணையர் மருத்துவர், அந்த ஆள் இன்னொரு ஒரு மாமனார் மருத்துவர், எல்லாரும் மருத்துவர்கள். இவங்க எல்லாம் மருத்துவர்கள். இயற்கைக்கு விரோதமாக பேசுகிறாங்க. இயற்கைக்கு விரோதமான விஷயங்களை முன்னிறுத்துறது, இயற்கைக்கு விரோதமான விஷயங்களை முன்னிறுத்துறதுக்கு வெக்கமே படாதது, கூச்சமே படாதது, கொஞ்சம் கூட டிஸ்கஸ்டாகவே யோசிக்கவே மாட்டாங்க போல். பொது மேடைகளில் சுயசாதி திருமணங்களை நீங்கள் செய்ய வேண்டும், உனக்கு அவனை பிடிச்சிருக்குதோ இல்லையோ நம்ம சாதிக்காரனாக பார்த்து பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறது. அதாவது பெண்ணுடைய கருப்பை வந்து அந்த சாதியில் இருக்கக்கூடிய குழந்தையை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத மருத்துவர்கள் குடும்பத்திலேருந்து வர்றவங்க எல்லாமே ப்ரொமோட் பண்ணுறாங்க இந்தியாவில். இது மாதிரி வெளியில் வேறு உலக நாடுகள்லாம் போய் இவங்கெல்லாம் பேசிட்டாங்கன்னா அசிங்கமாக பார்ப்பாங்க. ஸோ உலக நாடுகள் எல்லாமே எல்லா பெண்களும் பெண்களோ ஆண்களோ தனக்கு தேவையான இணையை தேர்ந்தெடுக்கிறது வந்து பேசி பழகி புரிந்து கொள்ளுதல் மூலமாக அதுக்குன்னு சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க அவங்க. டேட்டிங் போகிறது அதெல்லாம் ஒரு சந்தோஷமான அனுபவங்களாக இருக்கும்ல. அது மாதிரியான ஒரு வாய்ப்பே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கோ இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கோ தரவே படுறதில்ல. இங்கே வந்து மாப்பிள்ளையை பார்க்காமலே கல்யாணம் பண்ண பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க. நிச்சயத்தன்னைக்கு கூட வந்திருக்க மாட்டார் மாப்பிள்ளை, திருமணத்தப்போ தான் மாப்பிள்ளையவே பார்த்துருப்பாங்க. அப்படியெல்லாம் கல்யாணம் ஆனவங்களாம் எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு வந்து ரொம்ப கேவலமான கட்டமைப்பு. திடீர்னு ஒரு நாள் அந்த அந்த கல்யாணத்தன்னைக்கு தான் பார்த்துருப்பாங்க. அன்றைக்கி நைட்டு ஃபஸ்ட் நைட் சாந்தி முகூர்த்தம் அப்படின்னா அது எவ்வளோ அசிங்கமாக இருக்கு இல்லையா? இப்போ இப்போ பேசும்போது அன்றைக்கி வந்து பல திருமணங்களை இப்போல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம், அட்டன் பண்ணியிருக்கோம். ஆனால் அப்போ எங்களுக்கு பெருசாக தோணலை. இப்போ வந்து அதை யோசித்து பார்த்தா கொஞ்சம் கூட பேசியிருக்க கூட மாட்டாங்க. அதெல்லாம் மெரைட்டல் ரேப்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஒரு திருமண கட்டமைப்பாக இங்கே இருக்குது.
அதுக்கான ஒரு நிறுவனமயமாக தான் அந்த மேட்ரிமோனி இருக்குது. ஸோ அந்த மேட்ரிமோனியே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆணும் பெண்ணும் அவங்களே தேர்ந்தெடுத்துக்கிட்டோங்கிற சுதந்திரமான ஒரு டெமோக்ராட்டிக் அமைப்புகள் வந்து இங்கே உருவாகணும். சாதி மறுப்பு, மத மறுப்பு மேட்ரிமோனிஸ் வந்து ப்ரமோட் செய்யப்படணும். நன்றி, வணக்கம்.